கம்பராமாயணத்திலே ஆரண்ய காண்டத்திலே ராமன் காட்டுக்கு வந்தது நான் செய்த புண்ணியம் என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார். இது நியாயமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். முனிவர்கள் எல்லாம் அபயம் என்று ராமன் சொல்லுகிறார்கள். அரசாணை சக்கரத்தினால் உலகை காத்த தசரதன் புதல்வனே அப்பா, நீங்காத இருட்டில் இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு நீ ஒரு சூரியனாக வந்து விட்டாய். இருட்டில் இருக்கிறவங்களுக்கு சூரியனா வந்த ராமா, நாங்கள் உன் அபயம் என்று சொன்னார்கள். நாங்கள் உன்னிடத்திலே அபயம் கேட்டு வந்திருக்கிறோம், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முனிவர்கள் சொல்லுகிறார்கள். அதை நம்ம கம்பர் சொல்றார். பொருளுடை நேமியால் உலகை ஓம்பிய பொருளுடை மன்னவன் புதல்வ போக்கிலா இருளுடை வைகலும் இரவி தோன்றினாய். சூரியன் மாதிரி தோன்றினப்பா, அருளுடை வீரனே நின் அபயம் யாம் என்றார். இப்போ முனிவர்கள்லாம் இவர்கிட்ட போயிட்டு நான் உங்கள் அபயம், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். முனிவர்கள்லாம் இப்படி சொன்ன உடனே ராமன் நினைக்கிறான், என்ன நினைச்சிருப்பான்? அரசன் இறந்தான் துன்பம், தாய் துன்புற்றால் அது மனசுக்கு துன்பம், தம்பி நான் காட்டுக்கு வந்து விட்டேன் என்று வருந்துகிறான், அது துன்பம், நகரத்திலே இருக்கக்கூடிய மாந்தர்கள் எல்லாம் வருந்துகிறார்கள் நான் இல்லை என்று, அது துன்பம். இப்படி எல்லோரும் துன்பப்படும் மாதிரி தான் நான் வந்தேன், காட்டிற்கு வந்தேன். ஆனால் நான் வந்தது, காட்டிற்கு வந்தது உங்களை காப்பதற்கு உதவிட்டு என்று சொன்னால், நாம் ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா அது ஒருத்தருக்கு உதவியா இருக்குமானால் அது நான் செய்த புண்ணியம் என்று ராமன் சொல்லுகிறார். இதுதான் ஒவ்வொரு ராமனுடைய மிகப்பெரிய ஆளுமை, ஒரு ஆளுமை இதுதான். நமக்கு துன்பம் தரக்கூடிய செயல்கள் பல இருந்தாலும் நம்முடைய செயலால் ஒருவருக்கு இன்பம் வருகிறது என்று சொன்னார், அதுதான் நமக்கு புண்ணியம் என்று நினைக்க வேண்டும். கம்பன் சொல்றான், வேந்தன் வீயவும் யாய் துயர் மேவவும் ஏந்தல் எம்பி வருந்தவும் என் நகர் மாந்தர் வன்துயர் கூறவும் யான் வனம் போந்தது என்னுடைய புண்ணியத்தால். துன்பத்தெல்லாம் சொல்லிட்டு நான் வனம் வந்தது என்னுடைய புண்ணியம்தான் என்று சொன்னது என்னென்னால், இந்த முனிவர்களை எல்லாம் காப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நாட்டை விட்டு விட்டு காட்டிற்கு வந்தது காட்டிலே துன்பத்திலே இருக்கிற உங்களை எல்லாம் காப்பாற்றத்தான் என்று சொன்னது அது புண்ணியம் செய்திருந்தால் தான் கிடைக்கும் என்று ஒரு மனிதன் சொல்லுகின்றான் சொன்னால் அது எந்த அளவுக்கு ஒரு பண்புள்ள மனம் இருந்தால் தான் முடியும்.
மீண்டும் ராமன் சொல்றாரு, தன்னுடைய உயிர் கொடுத்தாயினும் பசு, அந்தணர், பிறர், எளியவர்கள் எல்லாரையும் காப்பாற்றணும். அப்படி இறந்தவர் தேவர்களும் வணங்கத்தக்க தேவர்களாவார்கள். இப்படி செஞ்சாக்கா யாரா இருந்தாலும் சரி தேவர்களும் வணங்கத்தக்க தேவர்களாக ஆவார்கள் என்று ராமன் சொல்லுகிறார். ஆவுக்காயினும் அந்தணர்க்கு ஆயினும் யாவர்க்கு ஆயினும் எளியவர்க்கு ஆயினும் சாபப் பெற்றவரே தகைவான் ஒரு தேவர்க்கும் தொழும் தேவர்கள். இப்படி பசுவுக்கான உதவி செய்யணும், இல்லை அந்தணர்களுக்காவது உதவி செய்யணும், இல்லை எளியவர்களுக்காக உதவி செய்யணும், இல்லை மற்றவர்கள் யாருக்காவது உதவி செய்யணும். இப்படி உதவி செய்து அதன் மூலமாக நாம் செத்தாலும் கூட பரவாயில்லை. அப்படி செத்து விட்டால் வானத்திலே இருக்கக்கூடிய தேவர்களும் தொழுகிற ஒரு சிறந்த நிலையை அடைவார்கள் என்று. அதனால் நான் இப்படி ஏதோ உதவி செய்து ஒரு நல்லதை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இதை கருதுகிறேன் என்று ராமன் சொல்லுகிற அந்த ஒரு அற்புதமான சிந்தனை சிறப்பாக இருக்கிறது. இதுபோலத்தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்கு இந்த வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. ராமனுக்கு எதிரில் அகத்தியர் வரார். அகத்தியர் பெருமகிழ்ச்சி உடையவராகி தன்னை ராமன் வணங்கச் சென்றார். அதை சொல்றார், ஆண் தகையும் ஆண்மை குணம் உடையவர் ராமலக்குவர். இங்கே மிக்கு எழுகின்ற அவையின் அந்த இடத்திலே சரண், பாதம், கால், நேமி இதெல்லாம் சொல்லி திருமாலை நினைவுபடுத்துகிறார். அதனால சரணாகதி அடைந்து விட்டால் திருமால் எப்படி காப்பாற்றுறார் மாதிரி திருமால் வந்திருக்கிறார், இந்த உலகத்தை காப்பாற்ற வந்திருக்கிறார். தமிழால் உலகை நேமியன் அளந்தான். திருமால் உலகை அளந்ததைப் போல உலகம் முழுவதிலும் தமிழ் பரவும்படி செய்தவர் அகத்தியர். தமிழை பரப்பியவர் அகத்தியர், உலகத்தை அளந்தவர் திருமால். இருவரும் சந்தித்ததை கம்பன் சொல்றான். ஆண் தகையர் ஔவையின் அடைந்தமை அறிந்தான். ஈண்டு வகை வேலை துணை ஏழ் உலகம் எய்த மாண்ட வரதன் சரண் வணங்க எதிர் வந்தான். நீண்ட தமிழால் உலகை நேமியின் அளந்தான். நீண்ட தமிழால் உலகை அளந்தவன் அகத்தியன், தன் காலால் உலகை அளந்தவன் திருமால். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்கன்றத ரொம்ப அற்புதமா கம்பன் சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படி சந்தித்தவர்கள் எல்லாம் அப்பொழுது அகத்தியர் முனிவரின் பெருமையை சொல்லுகிறார். சிவபெருமான் தனக்கு உபதேசித்த 4 வேதங்களிலும் சிறந்த தமிழ் மொழியை உலக வழக்கையும் செய்யுள் வழக்கையும் நோக்கி ஆராய்ந்து அகத்தியம் என்னும் நூலால் உலகத்திற்கு உதவியவன் தான் நம்முடைய அகத்தியர் என்பதை நாம் மறந்து விடலாமா? கம்பன் சொல்றாரு, உழக்குமறை நாளினும் உயர்ந்து உலகம் ஓதும் வழக்கினும் மதிக்கவியினும் மரபின் நாடி நிழற்பொலி கனிச்சி மணி நெற்றி உமிழ் செங்கன் தழற்புரை சுடற்கடவுள் தந்த தமிழ் தந்தான். சுடற்கடவுள் தந்த தமிழ் தந்தான், சிவபெருமானே தந்த தமிழை தந்தான் என்று அற்புதமாக சொல்லுகிற அந்த பாடல் வரி எவ்வளவு அற்புதமா இருக்கு. அப்புறம் ராமனை பார்த்தா அகத்தியர் மகிழ்கிறார். காவிரி நீரை கொணர்ந்தவர் அகத்தியர். ராமனை கண்டதும் ஆனந்த கண்ணீர் வழியும்படி மகிழ்ச்சி அடைந்தார். இதை சொல்றாரு, கண்டனன் ராமனை வர கருணை கூற புண்டரீக வால்நயனம் நீர் பொழிய நின்றார். என் திசையும் ஏழு உலகும் எவ்வுயிரும் உய்ய ஈண்டிமையின் பொருவில் காவிரி கொணர்ந்தவன் அல்லவா என்று அழகா சொல்றார். ராமனை அகத்தியர் பாராட்டுறார். சக்கரவர்த்தி திருமகனே, நீ இங்கு வந்ததனால் வேதங்கள், மனுநீதி, அறம் வருந்தி கொண்டிருக்கும் தேவர்கள், ஏழு உலகம் இப்படி எல்லாம் வாழ்வடைய போகிறதப்பா. ராமனை பார்த்து அகத்தியர் சொன்னார், அசுரர்கள் தாழ்வடைய போகிறார்கள், இனி இந்த இடத்தில் தங்க வேண்டும் என்று அகத்தியர் பாராட்டி சொன்னார். வாழும் மறை வாழும் மனுநீதி அறம் வாழும் தாழும் இமையோர் உயர்வர் தானவர்கள் தாழ்வர் ஆழி உழவன் புதல்வர் ஐயம் இளமெய்யே ஏழுலகும் வாழும் இனி இங்கு உறைதி என்று சொன்னார். ஏழுலகம் வாழும், ஆனால் இங்கே இருப்பா அகத்தியர் சொன்னார். உயர்ந்த மரங்கள் அடர்ந்திருக்கிறது, மலைகள் உயர்ந்திருக்கிறது, மணல் குன்றுகளோடு சுற்றிலும் சோலை இருக்கிறது, ஆறுகள் பக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் பஞ்சவடி என்னும் பிரசித்திற்குரிய இடம். இது குன்றின் பக்கத்திலே இருக்கிறது என்று அந்த பஞ்சவடியை பற்றி அழகாக சொல்லுகிறார். பஞ்சவடின்னா 5 வகையான இடங்களும் இருக்கிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எல்லாம் இருக்கு. ஓங்கு மரன் ஓங்கி மலையோங்கி மணல் ஓங்கி பூங்குலை குலாவு குளிர் சோலையுடை விம்மி தூங்குதிரை ஆறு திவழ் சூழலது ஓர் குன்றின் பாங்கர் உளதால் உறையுள் பஞ்சவடி மஞ்ச என்று அழகாக சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்போ பஞ்சவடியினது வளர்த்த சொல்றார். பஞ்சவடி எப்படி இருக்கு தெரியுமா ராமா? இங்கே பழம் கொடுக்கக்கூடிய வாழைகள் இருக்கின்றன, சரி, நெல் பயிர்கள் இருக்கிறது, தேன் வழியும்படியான மலர்கள் இருக்கிறது, தெய்வத்தன்மை பொருந்திய காவிரி போன்ற ஆறும் இருக்கிறது, சீதையுடன் விளையாடுவதற்கு நாரைகளும் அன்னங்களும் இருக்கிறது என்று இந்த பஞ்சவடியின் வளத்தை சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படித்தான் அகத்தியரும் ராமரும் சந்தித்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா, கிருஷ்ணா ராமா ராமா ராம ராம.